எங்களுக்கு குடிக்கவே போதுமான தண்ணீர் இல்ல. ஏரி, குளம், குட்டை, கிணறு எல்லாமே வறண்டு போயிருச்சு. விவசாயம் குறையும். எங்களுக்கு நல்லா புரியுது, தண்ணீர் இல்லைன்னா விவசாயம் இல்ல. ஏன் இளைஞர்களுக்கு தர்மபுரியில வேலை வாய்ப்பு இல்ல? இதுதான் புரிய மாட்டேங்குது. காவேரி தண்ணீர் கிடைக்குது. பெங்களூர் காவேரி ஆத்துல இருந்து 95 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. ஆனா தண்ணீர் ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்ட அவங்க அரசியல்வாதிகள் காவேரி தண்ணிய பம்ப் பண்ணி 95 கிலோமீட்டர் எடுத்துட்டு போய் பெங்களூருக்கு கொடுக்கறாங்க. இங்க எப்படி இருக்குன்னு பார்த்தா தர்மபுரி மேலேயே காவேரி ஆறு ஓடுது. இப்படி இருந்து கூட நம்ம அரசியல்வாதிகள் காவேரி ஆத்து தண்ணீரை கொண்டு போய் தர்மபுரி மக்கள் கிட்ட சேர்க்காம இருக்கிறாங்க. கேடு கெட்ட அரசியல்வாதிகள். அதுல நம்ம கேட்கறது வெறும் 3 டிஎம்சி தண்ணீர் மட்டும்தான். இதை பம்ப் பண்ணி தர்மபுரிக்கு கொண்டு போய் சேர்த்தாலே போதும், நம்ம எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். நம்ம தர்மபுரி மக்கள் தான் இதை பத்தி சிந்திக்கணும். நம்மளோட முக்கியமான பிரச்சனை தண்ணீர் தான். தண்ணீர் பிரச்சனையை மட்டும் தீர்த்துட்டோம்னா நம்ம ஊரையே மாத்திரலாம், செல்வ செழிப்பா மாத்திரலாம். காவேரி ஆத்து தண்ணீரை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன், நம்ம நீர்நிலைகளை நிரப்புவேன்னு அடிச்சு சத்தியம் பண்றாங்க. வேற யாரும் இல்லைங்க, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியோட பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணி தான் இந்த வாக்குறுதியை தராங்க. சௌமியா அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்துல ஓட்ட போடுங்க.
வாக்களிப்பீர் மாம்பழம் சின்னத்திற்கு.